بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுறைறா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். إِذَا قَرَأَ ابْنُ آدَمَ السَّجْدَةَ فَسَجَدَ. ஆதமுடைய மகன் சஜிதாவின் ஆயத்தை வசனத்தை ஓதி சஜிதா செய்தால், اعْتَزَلَ الشَّيْطَانُ يَبْكِي, ஷைத்தான் அழுதவனாக விலகிப் போகின்றான். يَقُولُ يَا وَيْلِي أُمِرَ ابْنُ آدَمَ بِالسُّجُودِ فَسَجَدَ. அப்பொழுது ஷைத்தான் சொல்லுவான் அழுது கொண்டு, எனக்கு வந்த கேடு, ஆதமுடைய மகன் சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்படுகிறான், சஜிதா செய்து விட்டான். ஃபலஹுல் ஜன்னா, அவனுக்கோ சொர்க்கம் இருக்கின்றது. வ உமிர்து பிஸ்ஸுஜூதி ஃபஅபைத்து, நானோ சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டேன், ஆனால் ஃபலியன்னார், நான் சஜிதா செய்யவில்லை, எனவே எனக்கு நரகம்தான் இருக்கின்றது என்று சொல்லுவான். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இதை சஹீஹ் முஸ்லிமில் 81வது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். சஜிதாவுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிற மிக முக்கியமான ஹதீஸ் இது. ஒவ்வொரு தடவையும் இப்லீஸ் ஷைத்தான் நாம் சஜிதா செய்யும் பொழுது அது அவனுக்கு மிகப்பெரிய கவலையை அழுகையை ஏற்படுத்தும். அப்போது அவன் சொல்லிக் கொள்கிறான், ஆதமுடைய மகனுக்கு, அதாவது மனிதன் அவனுக்கு சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்படும் போது அவன் சஜிதா செய்து விடுகிறான். சஜிதாவுடைய ஆயத்துக்களை ஓதும் போது நாம் சஜிதா செய்யும் பொழுது இது நடக்கிறது. குர்ஆனுடைய சஜிதா திலாவத், குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது இன்னைக்கு கூட நாம் சஜிதா செய்தோம் முதல் ரக்காயத்தில். இப்படிப்பட்ட சஜிதாக்கள் செய்யும் பொழுது அது ஷைத்தானுக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்துகிறது. அவன் தனக்குத்தானே நொந்து கொள்கிறான்.
மனிதனுக்கு இந்த கட்டளை இடப்படும் போது இவர் சஜிதா செய்வது அவருக்கு சொர்க்கத்தை தந்து விடுகிறது. ஆனால் எனக்கு இப்படி கட்டளையிடப்பட்ட போது நான் மறுத்துவிட்டேன், எனக்கு நரகம்தான் இருக்கிறதே என்று அழுகிறான். அப்போ சஜிதா செய்வது நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போகக்கூடிய நற்செயல்களில் மிக முக்கியமான ஒரு நற்செயல். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக ஒரு அடியான் இருக்கக்கூடிய நற்செயல். இன்னும் ஒருவர் சஜிதா செய்யும் போது ஷைத்தானுக்கு அது கவலை ஏற்படுத்த காரணம், அவனுக்கு கட்டளையிடப்பட்ட போது அவன் செய்யவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவருக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். மலக்குகள் எல்லோரும் சஜிதா செய்தார்கள். இந்த இடம் மலக்குகள் சஜிதா செய்தது அல்லாஹ்வின் கட்டளையால், நாம் சஜிதா செய்வதும் அல்லாஹ்வுடைய கட்டளையால். ஒருவர் அல்லாஹுவுக்கு சஜிதா செய்யும் போது மலக்குகளுடைய மிகச்சிறந்த ஒரு நல்ல அமலை செய்கிறார். மலக்குகள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தது போல நாம் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதைத்தான் சஜிதா நமக்கு நினைவூட்டுகிறது. யார் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறாரோ அவருக்கு ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் உண்டு. ஆனால் யார் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லையோ, கட்டுப்படவில்லையோ அவருக்கு நரகம்தான் இருக்கிறது. அந்த நரகத்திற்கு போகுவதற்கு முக்கியமான காரணம் அல்லாஹ்வின் கட்டளை மறுத்ததுதான் என்பது இப்லீசுடைய அந்த வார்த்தையிலிருந்தே தெரிகிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் இப்லீஸ் நரகத்திற்கு போவதற்கு, ஷைத்தான் நரகத்திற்கு போவதற்கு மிக முக்கியமான காரணமாக இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, அவன் சஜிதா செய்ய மறுத்தது. இன்னொன்று, அல்லாஹ்வின் கட்டளையை மறுத்தது. ஒரு மனிதன் நரகத்திற்கு போவதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, அல்லாஹ்வை வணங்காமல் அவன் இருப்பது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்காமல், தொழுகாமல், அதாவது சஜிதா செய்யாமல் இருக்கிறார்களோ, அதே நிலையில் இறந்து விடுகிறார்களோ அவர்கள் நரகம் போவார்கள். இரண்டாவது, அல்லாஹ்வின் கட்டளையை பொறுத்த வரைக்கும் அது நமக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா பார்க்கக்கூடாது. அதில் நம்முடைய சுய சிந்தனையை கொண்டு வந்து நிறுத்தி நான் கீழ்ப்படிவேன் அல்ல கீழ்ப்படியாமல் இருப்பேன் என்று நாம் முடிவு செய்யக்கூடாது. ஷைத்தான் இப்லீசுடைய பிரச்சனை இதுதான். அவன் அல்லாஹ்வைத்தான் வணங்கக்கூடியவன். ஆனால் கட்டளை என்று வரும்போது ஆதமுக்கு நான் செய்வதா என்று பெருமை அடித்தான். அப்போ அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனாக இருந்தும், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மலக்குகளோடு இருந்தும், ஏனென்றால் இந்த கட்டளை வரும்போது அல்லாஹ்வின் கட்டளை அப்போது மலக்குகளுடன் தான் அவன் இருந்தான். மலக்குகள் எல்லோரும் சஜிதாவில் விழுந்து விட்டார்கள், இப்லீஸ் மறுத்தான்.
அப்போ அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராக ஒருவர் இருந்தும் கட்டளை என்று வரும்போது அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படுவது கட்டாயம். அப்போது நம்முடைய மன இச்சையை, நம்முடைய விருப்பங்களை அல்லது நாம என்ன நினைக்கிறோமோ அதையெல்லாம் முன் வச்சு, அல்லது உலகத்துல யார் என்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் ஒரு காரணமாக அல்லது அந்த தத்துவங்களை எல்லாம் நம்பிக்கொண்டு கட்டளைக்கு மாறு செய்வது இருக்குதே, ஒரு மனிதன் நரகத்திற்கு போவது முக்கியமான காரணமாக ஆகிவிடும். அப்போ கட்டளைக்கு கீழ்ப்படிவதும் வணங்குவதும் இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, பிரிக்கவே முடியாதது அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆகவேதான் இப்லீஸ் நரகத்திற்கு போகக்கூடியவனாக அவன் இருக்கிறான் என்பதை அவனும் அறிந்து அதற்காக அழுகிறான் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த அழுகைங்கிற தன்மை, அழுகிற தன்மை இது இப்லீஸுக்கும் உண்டு. அவன் தௌபா செய்யாமல் இந்த பிடிவாதத்தோடு இருப்பதால் அவன் நரகத்திற்கு போகக்கூடியவனாக ஆகிறான் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஆகவே அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யக்கூடியவர்களாக, குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்களாக, ஏன்னா சஜிதாவுடைய ஆயத்துக்கள் வரும்போது அங்கங்கே கட்டளை இருப்பதால் தான் சஜிதா செய்யப்படும், சஜிதா திலாவத், அதனால்தான். ஆகவே குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, சஜிதா செய்யக்கூடியவர்களாக, கட்டளைக்கு கீழ்ப்படிபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் அந்த சஜிதாவுக்காக சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் இப்லீஸுக்கு அது கவலை அளிக்கிறது என்றால், அவனுக்கு அழுகை ஏற்படுத்துகிறது என்றால், ஒவ்வொரு சஜிதாவும் நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா அந்த சந்தோஷத்துக்கு காரணம் நமக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பது. இப்லீஸுக்கு ஏன் கவலை? அவனை பொறுத்தவரை அவனுக்கு நரகம் இருக்கிறது என்பது. அப்போ நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நற்செயலை செய்கிறோம் எனும்போது சஜிதாவிலே சந்தோஷத்தையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதையும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஜிதா செய்யக்கூடிய நல்ல மக்களில், சொர்க்கம் செல்வோரில் நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.